பனித்துளிகள் ஜூலை இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு உண்மை நன்மையை தரும். கொடுக்கப்பட்ட வசனம் நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு. நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை, பொய்யனை பார்க்கிலும் தரித்திரனை வாசி. ஒரு கதை ஒன்றை படித்தேன். ஒரு இளம் வாலிபன் மன்னனை கொல்ல கத்தியோட அரண்மனைக்குள்ள போறான். அதை பார்த்த படைத்தலைவன் அவனை பிடித்து அவனை கட்டி மன்னனிடம் கொண்டு வந்தான். மன்னன் அவனிடம், ஏன் என்னை கொல்ல வந்தாய் என்று கேட்டதற்கு அவன், மன்னா, என்னுடைய தந்தை உங்கள் படையில் ஒரு இராணுவ வீரர். ஆனால் அவர் இப்பொழுது உயிரோடு இல்லை. உங்கள் எதிரி உங்களை கொன்றால் எனக்கு நூறு தங்க காசு தருவேன் என்றார். அதற்காகவே கொல்ல வந்தேன் என்று சொன்னான். ஆனால் இந்த படத்தளபதி அப்பொழுதுதான் இந்த படைத்தளபதி என்னை பிடித்து விட்டான் என்றான். படைத்தலைவன், மன்னா, இவனை கொல்ல வேண்டும். எவ்வளவு தைரியம் இருந்தால் அரண்மனைக்குள் உங்களை கொல்ல வருவான் என்றான். மன்னன் அந்த வாலிபனை பார்த்து, உன்னை கொல்லலாமா என்றான். அதற்கு அவன், நான் ஒரு வீரனின் மகன், மரணத்திற்கு பயப்படவில்லை, கொன்று போடுங்கள், நான் தயார் என்றான். மேலும் என்னை கொல்வதற்கு முன் எனக்கு ஒரு தருணம் கொடுங்கள், நான் என் தாயை சந்தித்து விட்டு வருகிறேன் என்றான். உடனே படைத்தளபதி, வேண்டாம் அண்ணா, இவன் தப்பித்து போக பொய் சொல்லுகிறான் என்றான். அதற்கு அந்த வாலிபன், நீங்கள் எனக்கு பின்னால் காவலர்களை அனுப்பி என்னை கண்காணியுங்கள் என்றான். மன்னன், சரி, போய் உன் தாயை பார்த்து விட்டு வா என்றார். அவ்வாலிபன் தன் தாயை பார்க்க சென்றான். படைத்தளபதி வீரர்களை அனுப்பி கண்காணிக்கிறேன் என்றான். ஆனால் மன்னன், அவன் திரும்ப வருவான், யாரையும் கண்காணிக்க அனுப்ப வேண்டாம் என்றார். அடுத்த நாள் அரண்மனை தர்பாரில் இருந்தபோது அரண்மனை காவலாளி மன்னனிடம் வந்து, ஒரு இளம் வாலிபன் உங்களை பார்க்க வேண்டும் என்று வெளியே நிற்கிறான் என்றார். உடனே மன்னன், அழைத்து வா என்றார். வாலிபன் மன்னன் முன் வந்து வணங்கி, மன்னா, நான் வந்து விட்டேன், என்னை கொலை செய்யுங்கள் என்றான். படைத்தளபதி கொல்ல துடித்தான். ஆனால் மன்னன் அவனை அரவணைத்து, வாலிபனே, உன் தைரியம் உன் நேர்மை என்னை மிகவும் கவர்ந்தது. உன் வீட்டிற்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கிறேன். என் படையில் நீ வீரனாக சேர்ந்து கொள் என்று சொல்லி அவனை கௌரவித்தார். அதுபோல தேவன் நமக்கு திறன்களையும் வாய்ப்புகளையும் கொடுத்திருக்கிறார். முடிந்தவரை நியாயமாக சம்பாதித்து பிறகு நாம் பகிர்ந்து கொடுக்கலாம். கேயாசி எலிசாவிடம் பொய் சொன்னான். நாகமானிடம் பொய் சொல்லி பொன்னும் பொருளும் வாங்கினான். பொய்யினால் அழிவை தேடிக்கொண்டான். ஆகவே நாம் எப்படி இருந்தாலும் உண்மையாய் இருந்தால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் தயை பெருத்தவர்.